நாம் எப்படியெல்லாம் தேவனை மகிமைப்படுத்தலாம் அப்படிங்கிறத நாம் தியானித்து வருகிறோம். நாம் அதனுடைய தொடர்ச்சியாய் ஒரு சில வார்த்தைகளை இந்த மாலையில நாம் தியானிப்போம். யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் இப்படி நாம் வாசிக்கிறோம். எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தை யோசுவா ஆகானிடத்தில் சொல்லுகிறார் என்றால், ஆகான் திருடியிருப்பார் விலக்கப்பட்ட ஒரு காரியத்தை. யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணு, நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றார். சிறு பிராயம் முதற்கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் டீச் பண்ண வேண்டிய ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, ஒளிக்காத, மறைக்காத. ஏன்னா ஆதாமனுடைய ஆதி தாய் தகப்பன் ஏதேன் தோட்டத்தில் அவர்கள் பாவம் செய்து, அந்த கீழ்ப்படியாமையின் பாவம் செய்த உடனடியாக பாவம் அவர்களுக்குள் வந்த மாத்திரத்தில் அவர்கள் செய்த முதல் காரியம் என்ன அப்படின்னா, ஓடி தங்களை ஒளித்து கொண்டார்கள். போய் ஒரு மரங்களுக்கு பின்னாக அவர்கள் தங்களை ஒளித்து கொண்டார்கள். தேவன் அவர்களை தேடி வந்தார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு. அப்ப அந்த ஒளித்து மறைந்து ஒளித்து வாழ்கிற வாழ்க்கை இருக்கே, அது இருள், அது பாவமான ஒரு வாழ்க்கை. நாம் தேவனை எப்படி மகிமைப்படுத்துறோம் அப்படின்னா, அவருக்கு முன்பாக அறிக்கை செய், செய்ததை ஒத்துக்கொள், செய்ததை நீ எனக்கு சொல்லு. ஆக்சுவலா இந்த ஆகான் என்ன செய்திருக்கிறான் என்றால், கர்த்தர் யோசுவாவினிடத்தில் ஒரு காரியத்தை சொல்லியிருந்திருப்பார். இந்த எரிக்கோ பட்டணத்தை நீங்க கொள்ளையானவைகளெல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா தீக்கிரையாக்கணும் அப்படிம்பார். ஆனால் இவனும் இச்சித்து திருடிருப்பான். என்னென்ன கீழே வாசிக்கிறோம் 20ஆம் வசனத்தில், மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், இன்னென்ன பிரகாரமாக செய்தேன். கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வை, 200 வெள்ளி சேக்கல், 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாலத்தை நான் கண்டு, அவைகளை கண்டு இச்சித்து எடுத்துக்கொண்டேன். என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைத்திருக்கிறது, வெள்ளியும் அதன் அடியில் இருக்கிறது என்றான். இச்சை.
ஒன்றை இச்சித்து நான் எடுத்துக்கொண்டேன், கண்டேன், பாத்தீங்களா? கண்டேன், இச்சித்தேன், எடுத்துக்கொண்டேன். ஒன்றை காண்றது கண்களின் இச்சை. கண்களின் இச்சைன்னொன்னு எப்பொழுதுமே நாம் பாலியத்துக்குரியதான இச்சை, மோக இச்சைன்னு மட்டும் எடுக்கக்கூடாது. பாலியத்துக்குரிய மோக இச்சை மட்டும்தான் கண்களின் இச்சைன்னு இல்லை. ஒரு பொருளை கண்டு கண்டு அதை இச்சித்து எடுத்து மறைத்து ஒளித்து வைத்துக் கொண்டேன், நான் இன்னின்ன பிரகாரமாக நான் செய்தேன் அப்படின்னு சொன்னான். இது மேன்மையானது இல்லை. இது எப்ப அப்படின்னா, he was caught, கையும் மெய்யுமா அவன் மேல சீட்டு விழுந்துருச்சு. இது எப்படி அப்படின்னா, தவறு கண்டுபிடிக்கப்பட்டு, ஒரு தவறு கண்டுபிடிக்கப்பட்டு அதை மறைச்சு ஒளிச்சு அதுக்கப்புறம் கையும் மெய்யுமாய் சில காரியங்கள் அப்படி அப்படியே கோத்திரம் வயசா அப்படியே வந்து வந்து வந்ததுக்கு அப்புறம் அவன் மேல என்ன விழுந்துச்சு அப்படின்னா சீட்டு விழுந்துச்சு அவன் தலையில. இனிமே எஸ்கேப் ஆகவே முடியாது. அதுக்கப்புறம் என்ன செய்யறது அப்படின்னா ஒத்துக்கொள்றது. இது மேன்மே இல்லை. சரி, சிலர் இந்த கட்டத்திலும் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா மறைச்சிருவாங்க. ஒரு ரெண்டு பேர்கிட்ட விசாரிக்கிறோம், அது சகோதரனோ சகோதரியோ, ஒரு இடத்துல சமீபமாய் ஒரு இடத்துல நீங்க இந்த சகோதரியை குறித்து நீங்க சிஸ்டர், ஒரு ரெண்டு சகோதரியை வச்சுங்க, இந்த சகோதரியை குறித்து நீங்க இப்படி சொன்னீங்களா? இல்ல இல்ல நீங்க சொன்னதா நான் கேள்விப்பட்டேனே. இல்ல பிரதர், அதுக்கு என்ன ப்ரூஃப்? அதுக்கு ஒண்ணு நான் யார்ட்டையும் நான் சொல்லலையே அப்படின்னு. ஓகே, நீங்க இப்படி சொன்னதா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் கொண்டு வந்தாச்சு, அவங்களையும் கொண்டு வந்தாச்சு. இப்ப சொல்லுங்க, இவங்களை குறித்து இப்படி நீங்க தீர்வு சொல்லியிருக்கீங்களே. அவங்க சொல்றாங்க, நான் எப்ப சொன்னேன், நான் எப்ப சொன்னேன், நான் சொல்லலையே. அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க சொல்றீங்கன்னு சொன்னாங்க, இவங்க சொல்லலைன்னு சொல்றாங்க. கர்த்தருக்கே வெளிச்சம். அப்படியே நியாய தீர்ப்பு நாளுக்கு விட்டுற வேண்டியதான். அதுல நியாய தீர்ப்பு நாளுக்கு விட்டுறணும். அவ்வளவு. விசாரிக்கிறோம், இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்றேன். அதான் சிலர் என்ன செஞ்சிடறது அப்படின்னா, நாசில சுவாசம் உள்ள மனுஷனிடத்துல போய் இதை ஏன் அறிக்கை செஞ்சுக்கிட்டு, இதை ஏன் ஒத்துக்கிட்டு, பெட்டர் அந்தரங்கத்துல போய் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டுக்கலாங்கிறதான ஒரு துணிகரமான ஒரு தைரியம், துணிகரமான ஒரு பாவம் அது. ஏன் இந்த மனுஷரிடத்துல அறிக்கையிட்டுக்கிட்டு அதை ஒத்துக்கிட்டு பேசாம என்ன செஞ்சிரும்னா, அந்தரங்கத்தில் போய் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டுரும் அப்படின்னா ஒரு காலம் நடக்காது. அது நித்தியத்துக்கு வந்து நிக்கும். இந்த பூமியில மனுஷரிடத்துல மனுஷருக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சில விஷயங்கள், காரியங்களை நாம் அறிக்கை பண்ண வேண்டியது மனுஷரிடத்துலதான் அறிக்கை செய்யணும். அந்த மனுஷரிடத்துல அறிக்கை செய்யாமல் நான் அவமானமா போயிடுவேன், நான் அசிங்கமா போயிடுவேன், கேவலமா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாதிச்செல்லாம் மெயின்டைன் பண்ணிடுறது, ஒத்துக்காம இருக்கிறது, பார்த்துக்கோ அப்படின்னு. அவங்கள்ட்ட சொன்னேன், இதுல யாரு யார் நிஜம் யார் பொய்ன்னு தெரியல. ஓகே, தேவனுடைய நியாய தீர்ப்பு நாள்ல வந்துடும், ஜாக்கிரதை. இது நாம் சிறு பிராயம் முதற்கொண்டே அதனுடைய சீரியஸ்னஸ் நாம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லணும். ஒத்துக்கோ, பாவம் செஞ்சா மறைக்காத, ஒழிக்காத, ஒத்துக்க ஒத்துக்க ஒத்துக்க. தேவன் காலாகாலமா சொல்ற வார்த்தை ஒத்துக்க. எரேமியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், எரேமியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அந்த 13ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதியில் இருக்கு. உன் அக்கிரமத்தை, எரேமியா 3:13 பிற்பகுதி, உன் அக்கிரமத்தையும் என் சத்தத்துக்கு செவிகொடாமற் போனதையும் ஒத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ பாவம் செஞ்சதையும் நீ மீறி நடந்ததையும் அக்கிரமத்தையும் ஒத்துக்க. அப்படி ஒத்துக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தேவன் என்ன செய்வார்? 14ஆம் வசனத்தில், நான் உன் நாயகராய் இருப்பேன். Praise the Lord. நான் உன் நாயகர், நான் உன் புருஷனாய் இருப்பேன், நான் உன்னுடைய நாயகராய் நான் இருப்பேன். நான் உன்னை வம்சத்திலும் ஊரிலிருந்தும் அழைத்து உன்னை சீயோனுக்கு அழைத்து கொண்டு வருவேன். என் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பனை கொடுப்பேன். நீ கர்த்தரை தொழுது கொள்வாய்.
17ஆம் வசனம், இனி தங்கள் பொல்லாத இருதயத்தின் இச்சைகளின்படி நடக்க மாட்டார்கள். 19ஆம் வசனம், நான் உன்னை பிள்ளைகளின் வரிசையிலே நான் வைப்பேன். பிற்பகுதி, நீ என்னை நோக்கி என் பிதாவே என்று அழைப்பாய், நீ என்னை விட்டு விலகுவதில்லை. என்ன ப்ராமிசஸ், வாக்குத்தத்தங்கள்! இதெல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? நான் உன்னை சீயோனுக்கு அழைச்சிட்டு வருவேன், என் பிள்ளையாய் உன்னை நான் பாவிப்பேன், இனி உன் பொல்லாத மார்க்கத்தின்படி நீ நடவாதபடிக்கு உன்னை நான் காத்துக்கொள்வேன், நீ என்னை அறிகிற அறிவில நீ வளர்வ. எப்ப அப்படின்னா, உன்னுடைய அக்கிரமத்தை, உன்னுடைய பாவத்தை, உன்னுடைய மீறுதலை மறைக்காம ஒழிக்காம ஒத்துக்க. இப்படிதான் நாம் தேவன் என்ன செய்யறோம்னா மகிமைப்படுத்துகிறோம். ஒரு ரெண்டு பேர், ரெண்டு ஜோடி காண்பிக்கிறேன், ரெண்டு ஜோடி. தேவனை எப்படி ஆதியில் நம் பைபிள்லாம் திருப்ப வேண்டியதில்லை, நமக்கு எல்லாருக்குமே வேதம் தெரியும், நீங்க என்ன ஃபாலோ பண்ணா போதும். ஏதேன் தோட்டத்தில் மீறுதலுக்கு உட்பட்டவர்கள், ஆதி தாய் தகப்பன் மீறுதலுக்கு உட்பட்டார்கள். ஆண்டவர் கேட்டார், நான் விலக்கின கனியை நீ புசித்தாயோ? உன்னால எப்படி புசிக்க முடிந்தது? நான் விலக்கின கனியை நீ புசித்தாயோ அப்படின்னா, ஆம் கர்த்தாவே, தப்பு பண்ணிட்டேன், நான் மீறுதலுக்கு உட்பட்டேன், நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் காரணம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அது எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படி நடக்கல. ஆனால் ஆதி தாய் தகப்பன், தாய் அவன் புருஷன் என்ன சொன்னான் அப்படின்னா, தன்னுடைய மீறுதலை பாவத்தை ஒத்துக்கொள்ளாமலும் அதை அறிக்கை செய்யாமலும், நீர் தந்த மனைவி கொடுத்ததினால் நான் இதை புசித்தேன் அப்படின்னா, ஓகே, இதான் விஷம், இதான் விஷம், இதான் பாய்சன். ஏவாளிடத்தில் நீ ஏன் இப்படி விளக்குன கனியை நீ ஏன் இப்படி செய்த அப்படின்னா, அவளும் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. அவளும் தன்னுடைய பாவத்தை என்ன செய்யலைன்னா சரியா அறிக்கை செய்யல. எல்லாம் ஃபேக்ட் தான், எல்லாம் ஃபேக்ட் தான். அந்த பிளேமை, அந்த குற்றத்தை தான் மேல ஏற்றுக்கொள்றதுக்கு மனுஷனுக்கு வரவே வராது. யாரையாவது அப்படி கோத்து இழுத்து பாவத்தை யாராவது அதுல கோக்கணும், யாராவது சேர்த்துக்கணும். நான் ஒண்டியாலா இருக்கக்கூடாது.
இதனாலதான், இதனால இப்படி செஞ்சேன், இதனால இப்படி செஞ்சேன், இதனால இப்படி செஞ்சேன், இதனால இப்படி நான் பாவம் செஞ்சேன், இதனால இப்படி கோவப்பட்டேன், இதனால இப்படி பொய் சொன்னேன், இதனால இப்படி நடந்துச்சு, இதனால என்னைக்கு அந்த சோர்ஸை நாம் இதெல்லாம் நான் நிப்பாட்ட போறோமோ அப்பதான் நாம் தேவனை மகிமைப்படுத்த முடியும். ஏற்கனவே பாவம் செஞ்சாச்சு. ரெண்டு தேவன் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஓகே நீங்க வெளியில கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஏதேன் தோட்டமாகி அந்த பரதீசிலிருந்து தேவன் அவர்களை வெளியில அனுப்பிச்சு விட்டார், துரத்தி விட்டார். உனக்கு இடம் இல்லைன்னு. லூக்கா 23ஆம் அதிகாரம், லூக்கா 23ஆம் அதிகாரம், அதே பரதீசுக்குள் ஒரு மனுஷன் உள்ளார எடுக்கிறார் பாருங்க. லூக்கா 23ஆம் அதிகாரம், கள்ளன் குற்றவாளிகளில் 39வது வசனம், 2 கள்ளர்களில் ஒருவன், குற்றவாளிகளில் ஒருவன் 39, நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களை ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். சிலுவையில இகழுகிற அளவுக்கு அவனால முடியுது பாருங்க. மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினிக்குட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம். நான் தண்டிக்கப்படுறது நியாயம் சொல்றான் பாருங்க. எனக்கு இது வேணும், நான் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை நான் அடைகிறேன். இவர் தகாதது ஒன்றும் நடப்பிக்கல, எனக்கு இது வேணும், நான் செஞ்ச அநியாய அக்கிரமத்துக்கு தான் நான் தண்டனை நான் பெறுகிறேன், எனக்கு இது நியாயம், எனக்கு இது வேணும், நான் நடப்பித்ததுக்கு தான் தக்க பலனை அடைகிறேன். இயேசுவே, நீர் என்னை உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனை நினைத்தருளும், இன்றைக்கு நீ என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். என்ன ஆச்சரியம் பாருங்க. வாழ்நாள் முழுவதும் சிறு பிராயம் முதற்கொண்டு திருட ஆரம்பிச்சிருந்திருப்பான். அது தாய் எவ்வளவோ ஒரு யூத ஸ்திரீ எவ்வளவோ கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை குறித்தெல்லாம் போதிச்சிருந்திருப்பா. திருடாத, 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 துஷ்டனா இருக்காதேன்னு எவ்வளவோ சொல்லியிருந்திருப்பா. காதுல ஏறல, அப்படியே போனான். கொள்ளையில போய், திருட்டுல போய், அப்புறம் கொலையில வந்து என்னென்ன பாதகத்துக்கு உட்பட்டானா தேவனுக்கு பயப்படாமல் தூரமா போய் கையும் மையுமா பிடிபட்டு இன்னைக்கு சிலுவையில குற்றவாளியா தொங்குறான் பாருங்க. அப்படிப்பட்டவனுக்கும் பூமியில ஒரு மனுஷன் சிலுவையில உயிரை விடுற வரைக்கும் நம்பிக்கை உண்டு. அது வரைக்கும், உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை உண்டு, மனம் திரும்புதலுக்கு நம்பிக்கை உண்டு, தன்னை தாழ்த்த முடியும், பாவத்தை ஒத்துக்கொள்ள முடியும். This is gospel. இதுதான் நற்செய்தி, இதான் நற்செய்தி.
தன்னுடைய பாவத்தை அவன் என்ன செய்தான் அப்படின்னா ஒத்துக்கிட்டான். நான் தண்டிக்கப்படுறது நியாயம்தான், இந்த சிலுவை மரணம் எனக்கு தேவைதான், நான் செஞ்ச குற்றத்துக்கு தான் நான் அடிக்கப்பட்டேன் அப்படின்னு அவன் தன்னை ஒத்துக்கொண்ட மாத்திரத்தில் பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையினால கர்த்தரை மகிமைப்படுத்தல. அவன் தான் வாழ்ந்த வாழ்க்கை நாட்களால் கர்த்தரை மகிமைப்படுத்தல. ஆனால் அவன் எப்படி இஸ்ரவேலின் தேவனை இயேசுவை எப்படி மகிமைப்படுத்தினான்னா, தன்னுடைய பாவத்தை என்ன செய்து கொண்டது மூலம், ஒத்துக்கொண்டதன் மூலமும் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டதன் மூலமும் தேவனை மகிமைப்படுத்திட்டான். வாழ்ந்த வாழ்க்கையினால இல்ல, பூஜ்ஜியம், ஒரு பிரயோஜனம் கிடையாது. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் தன்னுடைய பாவத்தை அவன் ஒத்துக்கொண்டு அறிக்கையிட்டது நிமித்தமும் தேவனை மகிமைப்படுத்திட்டான். 2000 வருஷமா அவனை குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம் பாருங்க. 2000 வருஷமாய் இந்த குற்றவாளியில் ஒருவனாகிய இந்த கள்ளனை குறித்து 2000 வருஷமாய் சுவிசேஷத்துல அவன் அறிவிக்கப்பட்டுட்டு வரான் பாருங்க. எத்தனை பேருக்கு அவன் வந்து சவால் கொடுத்திருக்கான் பாருங்க. எத்தனை தேசத்து ஜனங்கள், எந்தெந்த காலகட்டத்தில் எத்தனை பாவிகள். ஏ அப்பா, தான் வாழ்ந்த வாழ்க்கையினால மகிமைப்படுத்தல, அந்த நேரத்தில் அவன் செய்த அந்த பாவ அறிக்கை தான் ஒத்துக்கொண்டது. ஓ, தேவன் அவனை அங்கீகரிச்சது நிமித்தமாய், அவனை பரதீசு கொண்டு வந்தது நிமித்தமாய் எவ்வளவு பெரிதான ஒரு சத்தியத்துக்கு ஒரு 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 பரதேசத்துக்குள் நுழையறதுக்கு உண்டான வாசலுக்கு இப்படியும் உள்ளார ஒரு மனுஷன் போயிட முடியும் அப்படின்னு வழி திறந்து கொடுத்தான் பாருங்க. சொல்லுவான், ஏதேனிலிருந்து துரத்தப்பட்டாங்க ஆதி தாய் தகப்பன். அதாவது பரதீசுக்குள் ஏதேன் தோட்டத்திலிருந்து ஒரு வெளியில் துரத்தப்பட்டார்கள். ஏன்? பாவத்தை என்ன செய்யல, ஒத்துக்கொள்ளல, அறிக்கையிடல. ஒரு மனுஷன் இந்த ரெண்டு பேருடைய பாவத்தை பாருங்களேன், அது என்னடான்னா சும்மா பழம், ஒரு கனி, சாதாரண ஒரு கனி. இவனுடைய பாவம் என்ன அப்படின்னா வாழ்நாள்ல கொலை கொள்ளை. பாவத்தினுடைய வெயிட்ட பாத்தீங்களா? இவனுடைய பாவம் என்ன? சாதா ஒரு கனி, விளக்கப்பட்ட கனி. இது என்ன அப்படின்னா கொலை கொள்ளை. எது உண்மையில பாருங்க, நம்மளுடைய யோசனையில சொல்லுவோம், எது பெருசு? கனியா? ஒரு கனியை, விளக்கப்பட்ட கனியை புசிக்கிறது ஒரு பெரிய விஷயமா, இல்ல கொலை கொள்ளையா? கொலை கொள்ளை செஞ்சா உள்ளார வந்துட்டான் பாருங்க ஒரு கனியை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாவத்தினுடைய அகோரம், பாவத்தினுடைய வெயிட் முக்கியம் இல்ல, என்ன பாவங்கிறது காரியம் இல்ல, ஒத்துக்கொள்றோமாங்கிறதான் காரியம். இது ஒரு பேர், இது ஒரு ஜோடி. ஒருத்தன் வெளியேற்றப்பட்டான், ஒருத்தன் உள்ளார வந்தான். ஓகே, இன்னொரு பேர், இன்னொரு ஜோடி சொல்றேன்.
இஸ்ரவேல் சமஸ்தானத்தினுடைய ரெண்டு ராஜா, ஒருவன் சவுல் ராஜா, இஸ்ரவேல் சமஸ்தானத்தினுடைய முதல் ராஜா சவுல் ராஜா. அவனுக்கு பின்னால வந்தவன் தாவீது ராஜா. ரெண்டு பேருமே மீறுதலுக்கு உட்பட்டார்கள். ரெண்டு பேருமே மீறுதலுக்கு உட்பட்டார்கள். சவுல் ராஜாவுடைய பாவம் என்ன சொல்லுங்க பாப்போம்? அமலேக்கியர்களுடைய ஆடு மாடெல்லாம் என்ன செய்யணும் சொல்லு? முற்றிலும் அழிக்கணும்னு சொன்னார். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆடு மாடை முற்றிலும் அழிக்கல, அவ்வளவு. ஆடு மாடுகளை மந்தையை முற்றிலுமாய் அழிக்காமல் பாதி அழிச்சிட்டு மீதியை ஸ்பேர் பண்ணிட்டார், விட்டுட்டார், அவ்வளவுதான். இதுதான் அவருடைய மீறுதல் பாவம், மீறுதலுக்கு உட்பட்டார். ஓகே, தாவீதினுடைய பாவம் என்ன அப்படின்னா விபச்சாரம். அடுத்தவனுடைய மனைவியை ஆள் வச்சு வரவழைச்சி, வீட்டுக்கு வரவழைச்சி அவளை தீட்டுப்படுத்தி கபட நாடகம் ஆடி அவள் கர்ப்பவதியாய் இருக்கிறார்னு தெரிஞ்ச உடனே அவனை புருஷனை வரவழைச்சி அவன் மூலமாதான் இவளுக்கு குழந்தை பிறந்தது உண்டானுச்சுங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடப்பிச்சு அது ஒர்க் அவுட் ஆகலன்னு சொன்னோடனே புருஷனே கதை முடிச்சிட்டான். விபச்சாரம், கொலை, யாருடைய பாவம்? தாவீதினுடைய பாவம். இது இது சவுலுடையது ஆடு, ஆடை தப்ப விட்டது. எது எது வெயிட்னு சொல்லுங்க, எது வெயிட்? தாவீதினுடைய வெயிட். இப்ப இதெல்லாம் நம்ம விளக்கணும். தேவனுக்கு சிறுசு பெருசு சில பேர்ல நம்மளுடைய மென்டாலிட்டியில நம்ம என்ன ஏத்துறோம், இது என்ன அற்பமான பாவம், இது என்ன ஒரு கனி, ஒரு கனியை விளக்குனதா, விளக்கப்பட்ட கனியை புசிச்சதா, இது என்ன அந்த ஆடோ கொலையோ கொல்லையோ விபச்சாரமோ அதெல்லாம் காரியம் கிடையாது. ரெண்டு பேரிடத்துல தீர்க்கதரிசி வருகிறார்கள். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜாவின் இடத்துல வர்றார், நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதின் இடத்துல வர்றார். ரெண்டு பேருமே ரெண்டு தீர்க்கதரிசி அனுப்புறார். நீ பாவம் செய்தன்னு சொல்றார், நீ மீறுதலுக்கு உட்பட்டன, ஒத்துக்கல ஒத்துக்கல, ஜனங்கள் தப்ப விட்டார்கள் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான் சொல்லுங்க அப்போ? யார் மேல? ஜனங்கள் மேல போட்டு விட்டான். கை கொண்டியா தேவனுடைய சத்தத்துல அதெல்லாம் சூப்பரா, அதெல்லாம் எல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு. அப்ப மிச்சம் மீதி எல்லாம் ஆடு, அதெல்லாம் ஜனங்கள் தப்ப விட்டாங்க. ஓகே, இங்க நாத்தான் தீர்க்கதரிசி, எப்பா இப்படி இப்படி எல்லாம் நீ செஞ்சியே அப்படின்னா கையை தூக்கிட்டான், நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். யாருடைய சீட்டு கிழிஞ்சு போச்சு?
சவுல் ராஜா அவனுடைய சீட்டு கிழிஞ்சு போச்சு, அவனுடைய ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கிற்று, அவனு மேல் இருந்த கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். கடைசியில் குறி சொல்லுகிறவனாய் குறி சொல்லுகிறவனிடத்தில் சென்றான். நான்று கொண்டு சாக மரித்தான், நான்று கொண்டு மரித்தான். நிலைமையை பாருங்க. தாவீது, தாவீதின் குமாரனே. புதிய ஏற்பாட்டுல கூட என்ன குமாரனே? தாவீதின் குமாரனே. விளங்கிட்டீங்களா? இந்த ரெண்டு பேர், ஒண்ணு ஏதேன் தோட்டத்தில் உள்ளதான ஆதி தாய் தகப்பனுடைய மீறுதல், மீறுதலுக்கு உட்பட்டு என்ன செய்யல அப்படின்னா காரியத்தை ஒத்துக்கொள்ளல, சரியாய் அறிக்கை செய்யல. கள்ளன் அறிக்கை செய்து ராஜ்யத்துக்குள் பரதீசுக்குள் பிரவேசித்தான். ஒண்ணு தாவீதினுடைய மீறுதல். இதெல்லாம் பாவம் தான். தேவனுடைய பார்வையில் பாவம் சின்ன பாவமா பெரிய பாவம்ங்கிறதெல்லாம் கிடையாது. பாவம் கொடூரமான பாவம் தான். ஆனால் தேவன் அதை பார்க்கிறார் பாரு, ஒத்துக்கொள்றியா நீனு, அதை நீ அறிக்கை செய்யறியா, மறைக்காம இருக்கியா, ஒழிக்காம இருக்கியா, கபட நாடகம் ஆடாம இருக்கியா? இவைகளை நாம் இருதயத்தில் வைத்துக் கொள்வோம்.